அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேரு புனால பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பிரானேஷ் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுங்க, ஜாதகத்தை கேட்க கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூட டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் தரேன். பாடத்துட்டு தனியான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கஷ்ட பேசுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதைங்க குலதெய்வ முறையை, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். பிரானேஷ் என்ற பேருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்குன்னா முடிவு எடுக்கிறதுல ரொம்பவே குழம்புவீங்க. மூணாவது பாயிண்ட்டு, உங்களை மற்றவங்க குறைச்சி மதிப்பிடுவாங்க. நாலாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் நல்லா படிப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னே கூட்டி யூக்கக்கூடிய உள்ளுணர்வு, இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட இருக்குங்க. ஆறாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, தந்திரமாக நாசுக்காக பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, ஒன்றும் உங்களுக்கு தாய்மாமன் இருக்க மாட்டார், இல்லைன்னா அவரால் பிரயோஜனம் இருக்காது. பத்தாவது பாயிண்ட்டு, வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 11ஆவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 12வது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 13வது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 16வது பாயிண்ட்டு, ஒர்க்கார இடத்துல பயில் சாலையில் கொப்பளத்தில் இருந்து அவதிப்படுவீங்க. 15வது பாயிண்ட்டு, பேச்சில் உள்கொத்தி பேசுறதுல பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. 16வது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. 17வது பாயிண்ட்டு, படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. 18வது பாயிண்ட்டு, பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. 19வது பாயிண்ட்டு, சாப்பிட்டு சாப்பாடு புளிச்ச ஏப்பம், அசிடிட்டி பிரச்சனை, அல்சர் பிரச்சனை உண்டு. 20வது பாயிண்ட்டு, அப்பாவுளி சொந்தக்காரங்க வெறுப்பீங்க, கூட சேர மாட்டீங்க. 21வது பாயிண்ட்டு, மனைவியுடன் ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டு. 22வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் ஒரு கன்னி பெண்ணு மூச்சு தண்ணி இறந்துருக்காங்க. இது கன்னி சாபங்க, அவசியம் கன்னி தெய்வத்தை வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z Telegram ஆப்பில் போட்டிருக்கேன். இப்போ என்னுடைய டெலிகிராமுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதன்படி நீங்கள் கன்னி தெய்வ வழிபாடை சிறப்பாக பண்ணிக்கோங்க. 24வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்து மேலே செய்வன்னு இருக்குதுங்க. இதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். ஏன்னா கலிகாலம் வெறுமனே சொன்ன நம்ப மாட்டீங்க. இதுக்குண்டான அறிகுறிகள் வந்து உங்களுக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு, உங்கள் 3 பேத்துக்குள்ளே கால் சம்மந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் உளைச்சல், அடிக்கடி கால் அடி வருது, நைட்டுக்கு தூக்கம் வராமல் இருக்கிறது, நைட்டு ஏதாவது பார்த்து பயப்படுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நைட்டு திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, எவ்வளோ வருமானங்கள் இருந்தாலும் தங்காது, சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. அவசியம் இந்த இதுக்கு இந்த செய்வனுக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக உங்களுக்கு சிந்திக்கோங்க. அல்லது ஏமல் நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 2 மாதத்தை உறுதிய மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. 25வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்வாளிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்காள ஈஸ்வரி தாய் தாங்க. இத்துடன் பிரானேஷ் என்ற பேர்.